Hi friends, welcome to SRI family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹேர் ஸ்டைல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் சாரீ கட்டி ஹேர் ஸ்டைல் போட்டிருக்கிறத வந்து கேட்டிருக்கீங்க, ஹேர் ஸ்டைல் வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. பார்த்திங்கன்னா நான் பெருசாக ஹேர் ஸ்டைல்லாம் ரொம்ப மாடர்ன் மாடலாம் அப்படிலாம் பண்ணுறது இல்லைங்க. ரெண்டே ஹேர் ஸ்டைல் தான் பண்ணுவேன். ஒன்று ஃப்ரண்ட்டில் பஃப் வச்சு சைடில் இருக்கிற ஹேரெல்லாம் செக்யூர் பண்ணுவேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன் சைடு கோடு எடுத்து ஒரு பக்கம் நிறைய ஹேர் வர மாதிரியும் அதை வந்து ரொட்டேட் பண்ணி முன்னாடி பக்கம் புஷ் பண்ணணும். புஷ் பண்ணால் இந்த மாதிரி பஃப் வரும். என்னென்னா நான் சிக்கு எடுத்துலாம் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி புஷ் பண்ணாலே அழகாக வந்து அந்த பஃப் வந்துடும். அதை வந்து நான் பார்த்திங்கன்னா குஷி கிளிப் வச்சு செக்யூர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு சிலருக்கு வந்து பஃப் தூக்கிட்டு இருந்தால் அந்த ஃபேஸ்க்கு நல்லாயிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து சட்டிலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பட் என்னுடைய ஃபேஸ் கட்டுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தூக்கி வர்றது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ரொம்ப ஹேர் ஸ்டைல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, ரெண்டே ஹேர் ஸ்டைல் தான் எப்போவுமே பண்ணுவேன். இது வந்து சுடிதாருக்கு, சாரீக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஹேர் ஸ்டைல் வந்து சூட் ஆகும். அதனால் நான் வெளியில் போகிறேன் அப்படின்னா ஒன்று இந்த ஹேர் ஸ்டைல், இல்லை இன்னொன்று, இது ரெண்டு தான் பண்ணுவேன். இன்னொரு டைம் நெக்ஸ்ட்டு நான் வீடியோவில் வந்து நான் இன்னொரு ஹேர் ஸ்டைல் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் முடியும் ரொட்டேட் பண்ணி சேஃப்டி பின் வச்சு கொடுத்தியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஹேர் வந்து நம்ம அப்படியே விட்டாலும் விட்டுக்கலாம், இல்லை நம்ம ரொம்ப லாங் போகிறோம் அப்படின்னா ஏதாவது ஹேர் ஸ்டைல் மாதிரி பின்னாடி வந்து இப்படி எடுத்து அந்த முடி இந்த முடி எடுத்து செக்யூர் பண்ணி அங்கே பூ வச்சாலே பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். இல்லை பின்னியுமே உங்களுக்கு வந்து கீழே பேண்டு போட்டாலுமே அது அழகாக தான் இருக்கும். நம்மளுடைய இஷ்டம் தான், நம்ம எந்த மாதிரி ஹேர் விடுறோம் அப்படின்றத பொறுத்து. பார்த்திங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வச்சுக்கணும், சிக்கு இல்லாமல். இல்லைனா சிக்காயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் ஹேருக்கு வந்து சீரம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீ ஹேர் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் வந்து நான் எப்போவுமே வந்து வெளியில் போகும்போது ரெடி ஆகிட்டு போவேன். பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், சைடில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்திங்கன்னா சிம்பிளாக நான் வந்து ரெடி ஆகிறேன். நான் இங்கே வந்து பக்கத்தில் நான் என் ஃப்ரெண்டு கடைக்கு பார்லர் போகிறதால வந்து நான் ஒர்க் இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் ரெடி ஆகிட்டு போவேன். பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைசர் போடுவேன், சாரி டங் ஸ்லிப் ஆகிடுச்சி, மாய்ஸ்சரைசர் போடுவேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா லைட்டாக பவுடர், அதுவுமே ஒரு ஒரு டைம் போட மாட்டேன். காஜல், ஐலைனர் இது மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு எதுவும் க்ரீமு அது இதுன்னு சொல்லிட்டு எதுவுமே நான் போட மாட்டேன். போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெயிலுக்கெலாம் நிற்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐலைனர் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம கண்ணுக்கு எப்படி சூட் ஆகும்னு, ஒரு சிலருக்கு பெருசாக வச்சா அழகாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப மெலிசாக வச்சா தான் அழகாக இருக்கும். அப்படி எனக்கு வந்து ரொம்ப மீடியமாக, ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா கண்ணாடியை பார்த்து இப்படி தான் நான் தனியாக வச்சுப்பேன். கேமராலாம் பார்த்து வச்சுன்னா எங்கெங்கேயோ போகும். பார்த்திங்கன்னா சூப்பராக ஆயிடுச்சு. அந்த லைட்டாக காஜலும் ஐலைனர் வச்சோடனே கண்ணே அழகாகிடும் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டாக, அதாவது போட்ட மாதிரி இருக்கக்கூடாது, போடாத மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நான் வந்து ரொம்ப லைட்டாக வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஐலைனர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் பொட்டு வச்சுட்டேன். ஏன்னா நான் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறதால சரி பிளாக் கலரில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குட்டியாக அழகாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சந்தனம் குங்குமம் இது வச்சாலே வந்து ஃபேஸ் வந்து ரொம்ப ஃபினிஷிங்காக ரொம்ப அழகாகிடும். நான் என்ன வைக்கிறேன்னா சந்தனமா இது இல்லை, இது வந்து ஆரஞ்சு கலரு ஆஞ்சநேயர் போட்டுன்னு சொல்லுவாங்க, அதுதான் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு ஃபேஸே ரொம்ப நல்லா ஆயிடுச்சுல்ல. ரொம்ப சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் தான் நம்ம பண்ணுற மேக்கப்பு. அதிலே பார்த்திங்கன்னா லுக் ஓவரால் அழகாகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஒரு சிலர் கேட்டவங்களுக்கான ஹேர் ஸ்டைல் வீடியோ. இன்னொரு டைம் வந்து கண்டிப்பாக நான் ஃப்ரண்ட் பஃப் வைக்கிறது காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பைசாலாம் கிடையாதுங்க, ஃப்ரீ தான். ஓகேங்களா? என்னென்னா உங்களுக்கு உடனே வந்து மெசேஜ் வந்தால் அன்னன்னைக்கு நீங்கள் வந்து வீடியோஸ் பார்க்கலாம். அதுக்காக தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட் இல்லாமல் மோஸ்ட்லி வந்து நல்ல கமெண்ட்டாக இருந்தால் எல்லாமே நான் பேரோடு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் அவங்கவுங்க பேரையும் கண்டிப்பாக சொல்கிறேன். பார்த்திங்கன்னா வாட்ச்சு, இது வந்து ஸ்மார்ட் வாட்ச்சு, ரொம்ப கம்மி ரேட் தான், 1200 அந்த மாதிரி தான். பட் வந்து இப்போல்லாம் நான் அதை கட்டுறதே இல்லை.